அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நேரம் மற்றும் கர்மா. என்னடா நேரம் மற்றும் கர்மாவா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, ஒரு பறவை நல்லா இருக்கும்போது என்ன பண்ணுது? எறும்புகளை பிடிச்சி சாப்பிடுது. எறும்புகள், சுளக்கை, சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் சாப்பிடும். அதே பறவை இறந்த பிறகு எறும்புகள் அதன் மேல் மொய்க்கும். அதாவது பறவை இறந்துச்சுன்னா அது மேலே எறும்புலாம் மொய்க்குமில்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? எறும்புகள் வந்து இந்த பறவையை சாப்பிட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ காலமும் நேரமும் எப்போதும் வேண்டுமானாலும் மாறலாம். ஸோ எந்த சூழ்நிலையும் எக்காரணத்திலும் மற்றவங்களை அதாவது குறைத்து மதிப்பீடவோ ஏளனமாகவோ காயப்படுத்தவோ கூடாது. இன்றைக்கி நம்ம சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் காலம் நம்மளை விட சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ எல்லாத்துட்டையுமே வந்து நம்ம நார்மலாக இருக்கலாமே. நம்ம ஏன் இந்த ஸ்டேட்டஸ் பார்க்குறதெல்லாம் வேண்டாமே. இருக்க போகிறது கொஞ்ச நாள், அதுவும் சொல்ல முடியாது. 70 வயசு வரையிலும் வாழுமா, அதுக்கு முன்னாடியே போய் சேருமான்னு தெரியாது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணலாமே. பணம் காசில் ஒதுக்கி வச்சுட்டு மக்கள் மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமே. இன்றைக்கி ஸ்டோரி சொல்லலை, பட் இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.